ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது ரைஸ் அகாடமி நிலையிலேருந்து ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வீடியோ. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நம்ம யூடியூப்பில் சில வீடியோஸ்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு வந்து நிறைய பேர் வீடியோஸ் போடுறாங்க, நல்ல எண்ணத்தோடு போடுறாங்க. பட்டு நிறைய வீடியோஸில் உண்மையான கண்டென்ட் வந்து இருக்கா அப்படின்னா ஒரு சில வீடியோஸில் மட்டும்தான் இருக்குது. மற்ற வீடியோஸில் ஒரு கிளியரான ஒரு டெஃபினிஷன் இல்லை. ஸோ நம்ம வந்து அதை ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு நம்ம நம்ம வியூ பாயிண்டில் ஒரு வீடியோ மக்களுக்கு எளிதாக புரிய வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த வீடியோஸை வந்து நம்ம பப்ளிஷ் பண்ணுறோம். காலகட்டங்களில் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து ஒரு மார்க்கெட்டோட ஒரு ஃபண்டமெண்டல் வீடியோ, எப்படி அனாலிசிஸ் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ. ஸோ இது பார்த்திங்கன்னா நிஃப்டியோட ஒரு ஃபோர் ஹவர் சார்ட். இந்த ஃபோர் ஹவர் சார்ட்டில் வந்து நம்ம எப்படி ஒரு அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு நான் எங்களோட வியூ பாயிண்டில் நான் ஒரு சில ஐடியாஸ் ஐடியாஸ் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மார்க்கெட் வந்து மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபண்டமெண்டலாக எப்படி இருக்கும் அப்படின்னா, மார்க்கெட்டு மைக்ரோ மேக்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. மைக்ரோ மேக்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, மார்க்கெட் வந்து ரெண்டு டைம் ஃப்ரேமில் மூவ் ஆகுது. ஒன்று ஹையர் டைம் ஃப்ரேம், இன்னொன்று வந்து lower time frame. Higher time frame என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மேக்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. லோவர் டைம் ஃப்ரேமில் வந்து மைக்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேக்ரோவும் மைக்ரோவும் அலைன் ஆனால் தான், அதாவது அது வந்து டைம் ஃப்ரேம் அலைன்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைம் ஃப்ரேம் அலைன்மெண்ட் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதை வந்து குழப்புவாங்க, பெரிய பெரிய காம்ப்ளிகேட்டட் தியரிஸாக போட்டு குழப்புவாங்க. அது ரொம்ப ஒன்றும் காம்ப்ளிகேட்டட் தியரி கிடையாது. அது ரொம்ப ஈஸியாக நம்ம அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த மேக்ரோ வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, மேக்ரோ அப்படிங்கிறது வந்து higher time frame. Higher time ஃப்ரேமில் என்னெல்லாம் வரும் அப்படின்னா, ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு இன்ட்ராடேக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபோர் ஹவர்ஸ் எடுத்துக்கலாம், ஒன் ஹவர் எடுத்துக்கலாம், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து மேக்ரோ டைம் ஃப்ரேமில் வரும். மைக்ரோ டைம் ஃப்ரேம்லனா சின்ன டைம் ஃப்ரேம் என்னெல்லாம் வரும் அப்படின்னா, ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம், த்ரீ மினிட்ஸு, ஒன் மினிட்டு, இதை எல்லாமே வந்து மைக்ரோ டைம் ஃப்ரேமில் வரும். ஸோ மார்க்கெட் மேக்ரோலையும் மைக்ரோலையும் ஒரே ஸ்ட்ரக்சரில் மூவ் ஆகுமானா இல்லை. அதுதான் நிறைய பேருக்கு தெரியாது. மார்க்கெட் வந்து மேக்ரோவில் ஒரு மாதிரி மூவ் ஆகும், மைக்ரோவில் ஒரு மாதிரி மூவ் ஆகும். ஸோ மேக்ரோவில் எப்படி மூவ் ஆகும் அப்படின்னா, மேக்ரோவில் வந்து மார்க்கெட் வந்து சப்ளை டிமாண்ட் ஸ்ட்ரக்சரில் மூவ் ஆகும். சரிங்களா? மார்க்கெட் வந்து மேக்ரோவில் சப்ளை டிமாண்ட் ஸ்ட்ரக்சர்லையும், மைக்ரோவில் most of the time support resistance ஸ்ட்ரக்சர்லேயும் market வந்து மூவ் ஆகும். இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நிறைய பேர் இதை சொல்லிக் கொடுக்குறதே கிடையாது. மார்க்கெட் வந்து மேக்ரோவில் சப்ளை டிமாண்ட்லேயும் மைக்ரோவில் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஸ்ட்ரக்சர்லேயும் மூவ் ஆகும். ஸோ எப்படி சார் இருக்கும் மேக்ரோ அந்த சப்ளை டிமாண்ட் ஸ்ட்ரக்சரும் மைக்ரோவோட சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஸ்ட்ரக்சரும் என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இது உங்களுக்கு மேலேயும் கீழேயும் ஒரு சின்ன கிராஃப் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரில் போகுது. இப்படி இந்த இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் வருது அப்படின்னா இந்த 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 ஃபிலிம் இது பாருங்கள். ஸோ இதை பாருங்கள், இங்கேருந்து இப்படி வருது, கீழே இறங்கி ஒரு ஸ்விங்கை எடுக்குது பார்த்தீங்களா? இந்த ஹை ஸ்விங்கு ஸ்விங் ஹையை எடுக்கு பார்த்தீங்களா? எடுத்துட்டு அது வந்து ரேஞ்சுக்குள்ளே வரும். ஒரு ரேஞ்சுக்குள்ளே வந்தால் இந்த ஹையோட அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துட்டு அது எங்கே வரும் அப்படின்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு வரும். ஸோ இதை தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து ப்ரீமியம் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் அப்படிம்பாங்க. ஸோ ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு வந்துட்டு திரும்ப புல்லிஷாக போகும், திரும்ப டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு வந்துட்டு திரும்ப புல்லிஷாக போகும். அதாவது supply demand structure. Supply demand structure அப்படிங்கிறது மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு வந்துடும். மேலேருந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்லேருந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு இறங்கிரும். இந்த ஸ்விங் லோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த லோவோட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு வந்துடும். வந்துருச்சு அப்படின்னா அங்கேருந்து திரும்ப புல்லிஷ் மூவ் வரும். ஸோ இது என்ன ஸ்ட்ரக்சர் அப்படின்னா சப்ளை டிமாண்ட் ஸ்ட்ரக்சர். அது மார்க்கெட் வந்து மேக்ரோவில் வந்து சப்ளை டிமாண்ட் ஸ்ட்ரக்சரில் தான் most of the time ninety five percent of the time move ஆகும். ஸோ இதுதான் சப்ளை டிமாண்ட் ஸ்ட்ரக்சர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நிஃப்டி சார்ட் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கேருந்து போயிருக்கு, ஒரு ஸ்விங் ஹையை எடுத்திருக்கா மார்க்கெட்டு, எடுத்துகிட்டு டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு வந்திருக்கா. அடுத்ததில் பாருங்கள், திரும்ப ஸ்விங் ஹையை எடுத்திருக்கா, திரும்ப டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு வந்திருக்கா, ஸ்விங் ஹையை எடுத்திருக்கா, திரும்ப டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு வந்திருக்கா. இப்படி தான் போகுது. ஸ்விங் ஹை எடுத்துகிட்டு இந்த இடத்துல டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு இந்த ஸ்விங் லோவோட டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு திரும்ப அங்கேருந்து போகுது. அப்புறம் பாருங்கள், அப்படி ஸ்விங் பிரேக் ஸ்விங் லோ அப்படியே பிரேக் பண்ணி அப்படியே போயிட்டே இருக்கும். இங்கேருந்து பிரேக் பண்ணி திரும்ப ப்ரீமியம் ப்ரைஸுக்கு போயிட்டு திரும்ப அங்கேருந்து கீழே இறங்கும். ஸ்விங் லோ பிரேக் பண்ணி திரும்ப ஒரு ப்ரீமியம் ப்ரைஸுக்கு போயிட்டு அங்கேருந்து அப்படியே பிரேக் ஆகும். ஸோ இப்படி தான் மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரோடு போகுமே ஒழிய அது வந்து சும்மா ஏனோதானோன்னு போகிறதில்ல. இது சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து ஒரு ஸ்விங் ஹையை பிரேக் பண்ணுதா, மார்க்கெட் மேலே போகுது, திரும்ப அந்த ஸ்விங் ஹை மேலேயே திரும்ப ஒரு புல்லிஷ் மிட்டிகேஷன் மாதிரி ஆகிட்டு அங்கேருந்து திரும்ப மேலே, திரும்ப அங்கேருந்து போயிட்டு திரும்ப அங்கேருந்து மேலே, திரும்ப கீழே இறங்கி அந்த எந்த ஸ்விங்கில் வந்து பிரேக் பண்ணுச்சோ அந்த ஸ்விங் மேலேயே ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு போகிறது வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஸ்ட்ரக்சர். ஸோ ரெண்டு ஸ்ட்ரக்சர் இருக்குது மார்க்கெட்டில், மேக்ரோக்கும் மைக்ரோக்கும் ரெண்டு ஸ்ட்ரக்சர் இருக்குது. ஸோ மேக்ரோ வந்து சப்போர்ட் மார்க்கெட் வந்து எப்படி எடுக்கணும், மேக்ரோ வந்து சப்ளை டிமாண்ட்லேயும் மைக்ரோ வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்லேயும் மூவ் ஆகும்.
இதுதான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் மார்க்கெட்டில். ஸோ இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னா, மார்க்கெட் வந்து புல்லிஷாக இருந்தாலும் ஷார்ட் டேர்மில் பியரிஷ் மூவ் வரதான் செய்யும். ஏன்னா மார்க்கெட் வந்து மேக்ரோ டைம் ஃப்ரேமில் சப்ளை டிமாண்டில் ஒர்க் ஆகிறதுனால அது வந்து திரும்ப டிமாண்டுக்கு சப்ளைலேருந்து டிமாண்டுக்கு இறங்கும் போது ஒரு பியரிஷ் மூவ் இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் அது உண்மையான பியரிஷ் மூவ் கிடையாது. என்ன அப்படின்னா அது வந்து டிமாண்டை நோக்கி போகுது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு தெரியுதா அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதா சப்ளைக்கும் டிமாண்டுக்கும்? ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னா, மார்க்கெட் வந்து எல்லோரும் என்ன நினைக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எனக்கு வந்து என்ன மா நம்ம சார்ட்லேயே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இண்டிகேட்டர் ஒன்று உண்டு அப்படின்னா அது வந்து ஃப்ராக்டல்ஸ் தான். அழகாக நமக்கு வந்து ஸ்விங் லோ ஸ்விங் ஹை எல்லாம் அது வந்து ரொம்ப அழகாக காமிக்கும். ஏன்னா ஸ்விங் லோ ஸ்விங் ஹை தான் மார்க்கெட்டில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் வைக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஃப்யூச்சரில் நம்ம டைம் கிடைக்கும்போது வீடியோஸ் போடும்போது நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னா, மார்க்கெட் வந்து என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயத்துக்கு எதிராக தான் வந்து மூவ் ஆகும். ஒன்று, மார்க்கெட் வந்து ஒரு நியாயமான விலையை நோக்கி போகும், அல்லது அடிமாட்டு விலைக்கு வந்துடும். ஒன்று நியாயமான விலைக்கு போகும், அப்புறம் அடிமாட்டு விலைக்கு வந்துடும். அதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ட்ராயிங் போடுறேன் பாருங்கள். மார்க்கெட் எப்படி பேசிக்கலாக மூவ் ஆகும், இந்த கான்செப்ட் வந்து நிறைய பேர் சொல்லிக் கொடுக்குறதில்ல. பட் நம்ம இதை வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கான்செப்ட்டுங்கிறனால நம்ம வந்து இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து இது வந்து ப்ரீமியம் டிஸ்கவுண்ட் லெவல் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம வந்து ப்ரீமியம் டிஸ்கவுண்ட் லெவல் இப்படி தான் யூஸ்வலாக பிரிப்பாங்க மார்க்கெட்டோட. இதை இதை வந்து டிஸ்கவுண்ட் லெவலாகவும் இதை வந்து ப்ரீமியம் லெவலாகவும் மார்க்கெட்டில் வந்து பிரிப்பாங்க. இது ஃபிபனோசியில் வந்து நம்ம யூஸ் பண்ணி இப்படி நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ப்ரீமியம், இந்த பார்த்திங்கன்னா இது வந்து ப்ரீமியம் லெவலாகவும் இது வந்து டிஸ்கவுண்ட் லெவலாகவும் பிரிப்பாங்க. ஸோ இது எப்படி மார்க்கெட் வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னா, மார்க்கெட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ரைஸில் ஆரம்பிக்குதுன்னு வைங்க. அது என்ன பண்ணுன்னா ஃபஸ்ட்டு டிஸ்கவுண்ட் லெவலில் தான் அது வந்து இன்ஸ்டிடியூஷன் வாங்குவாங்க. ஒரு ஒரு பொசிஷன் எடுக்கணும் வாங்கணும் அப்படின்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் வந்து வாங்குவாங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. எந்த சூழ்நிலையிலையும் அவங்க வந்து ஒரு ப்ரைஸை போயிட்டு அவங்க வந்து மிடில்லையோ அல்ல டாப்லேயோ வாங்க மாட்டாங்க.
இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பெரும்பாலும் ஒரு இதை பொசிஷன் பண்ணி கால் ஆப்ஷன் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வாங்கினா மட்டும்தான் தப்பிப்பீங்க. கால் ஆப்ஷன் வந்து வாங்குறீங்க இல்லை புட் ஆப்ஷன் நீங்கள் வாங்குறீங்க, பை பண்ணுறீங்க அப்படின்னா இன்ஸ்டிடியூஷன்ஸ் அந்த இடத்துல பையராக இருந்தாங்க அப்படின்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் மட்டும்தான் வாங்குவாங்க. சார் அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ இது வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸு. இங்கேருந்து மார்க்கெட் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேருந்து டேக் ஆஃப் ஆகுதுன்னு வைங்களேன். இது வந்து ஒரு ஃபேர் ப்ரைஸ். ஸோ இந்த இடத்துல மார்க்கெட் வந்து ஒரு கன்சால்டேஷன் ஆகும். திரும்ப வந்து இது இது இங்கே வந்து ப்ரீமியம். நீங்கள் ஒரு கால் ஆப்ஷனோ புட் ஆப்ஷனோ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இங்கே போய் வாங்குனீங்கன்னு வைங்களேன், மாட்டிக்குவீங்க. ஸோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்துல தான் அவங்க வாங்குவாங்க. ஏதாவது நம்ம கால் ஆப்ஷன் தான் நம்ம வாங்குகிறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா கால் ஆப்ஷன் வாங்குறாங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து இப்போ வந்து கால் ஆப்ஷன் வந்து நான் தொண்ணூறுரூவாவில் இருக்குன்னு வைங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, தொண்ணூறுரூவாவில் வந்து ப்ரீமியம் லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து ப்ரீமியம் லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே வந்து டிஸ்கவுண்ட் லெவலில் வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி ருபீஸில் டிஸ்கவுண்ட் லெவல் ப்ரைஸ் அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரைஸை இங்கே கொண்டு வந்துடுவாங்க. எப்படியும் எப்படி கொண்டு வருவாங்கன்னா இப்படி கொண்டு வந்துடுவாங்க. திரும்ப கொண்டு வந்து இங்கேருந்து திரும்ப வாங்குவாங்க. இப்படி வாங்கி திரும்ப கொண்டு போவாங்க. இப்படி தான் அவங்க வாங்குவாங்களே ஒழிஞ்சு எந்த சூழ்நிலையிலையும் அவங்க போயிட்டு இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் லெவலில் வாங்கவே மாட்டாங்க. ஒரு மண் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, மார்க்கெட்டில் வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் லெவலில் வாங்க. நிறைய ஃபிபோனாச்சி ட்ரேடர்ஸ் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் ரீட்ரேஸ்மெண்ட்டில் வாங்குவாங்க. வாங்கினாங்கன்னா ட்ராப் ஆயிடுவாங்க. ஏன்னா இது வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸு, இது ப்ரீமியம் ப்ரைஸு, இது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஒரு ஃபேர் ப்ரைஸு. அது வந்து இன்ஸ்டிடியூஷன் ப்ரைஸ் கிடையாது, அது வந்து ஒரு ஃபேர் ப்ரைஸ். ரெண்டுக்கும் இடப்பட்ட ப்ரைஸு. ஸோ இந்த ரெண்டுக்கும் இடப்பட்ட ப்ரைஸில் இருக்கும் போது தான் மார்க்கெட் வந்து ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஒன்று வாங்கினா டிஸ்கவுண்ட்டில் வாங்கணும், அல்ல செல் பண்ணால் ப்ரீமியமில் இருந்து தான் செல் பண்ணணும். இருக்கிற இடப்பட்ட இடம் எல்லாமே மேனிப்புலேஷன் ஜோன் தான். இருக்கிற இடப்பட்ட இடம் எல்லாமே மேனிப்புலேஷன் ஜோன் தான். இங்கே எங்கே வாங்கினாலும் நீங்கள் மாட்டுவீங்க. ஸோ அதனால தான் premium price, discount price. So இதில் எப்படி வந்து நமக்கு வந்து மார்க்கெட்டில் உண்மையான கான்செப்ட் அது ஒர்க் ஆகுதுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ரீமியம் ஒரு இது போட்டுக்கிறேன், ஃபிபோனாச்சி. இது ஃபிபோனாச்சியில் பார்த்துக்கோங்க. ம் இப்போ வந்து ஒரு பொருளோட விலை ஒரு பொருளோட விலை வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து ஐம்பது ரூபாவில் வாங்குறாங்கன்னு வைங்க. ஐம்பது ரூபாலேருந்து அப்படியே மேலே போகுது ப்ரைஸு, எழுபது ரூபாய்க்கு போகுது. எழுபது ரூபாய்க்கு போயிட்டு திரும்ப தொண்ணூறுரூவாய்க்கு போகுது. ஸோ ஒரு இன்ஸ்டிடியூஷன் திரும்ப வந்து வாங்கணும் அப்படின்னா நினச்சாங்க அப்படின்னா எங்கே வாங்குவாங்க அப்படின்னா இங்கே இந்த இந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் அவங்க வாங்குவாங்க. வாங்குறதுக்கு அதை இந்த இடத்துக்கு வரவும் வைப்பாங்க. ஸோ லோவராக பிட் பண்ணி கூட வர வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபேர் ப்ரைஸு. மார்க்கெட்டில் வந்து இது வந்து ஃபேர் ப்ரைஸு. நான் சொன்ன மாதிரி மார்க்கெட் வந்து ரெண்டே வேல்யூ தான். ஒன்று நியாயமான விலை, இல்லை அடிமாட்டு விலைக்கு மார்க்கெட் வைக்கும். மார்க்கெட் வந்து either offers fair value or seek liquidity அப்படின்னு சொல்லுவாங்க. Market either offers fair value or seek liquidity. அதாவது மார்க்கெட் வந்து ஒன்று நியாயமான விலை கொடுக்க ட்ரை பண்ணும், அப்படி கொடுக்காத பட்சத்தில் அடிமாட்டு விலைக்கு போயிடும். ஸோ இப்போ இதில் வந்து நியாயமான விலை அப்படிங்கிறது நடுவில் உள்ள விலை, நல்ல விலை அப்படிங்கிறது ஓரளவு நல்ல விலை அப்படிங்கிறது இந்த இடத்துல உள்ள டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தான் இருக்கிற சூப்பரான ப்ரைஸு. இது ஓரளவு நியாயமான ப்ரைஸு, இது சூப்பரான ப்ரைஸு, இது அதிகமான ப்ரைஸு. இப்போ வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து நடுவில் உள்ள ப்ரைஸில் வாங்க மாட்டாங்க, அவங்க இருக்கிற சூப்பரான ப்ரைஸ் எதுவோ அங்கே தான் வாங்குவாங்க. ஸோ மார்க்கெட் வந்து என்ன பண்ணுன்னா இங்கே ஃப்ரே ஃபேர் ப்ரைஸுக்கு முதல்ல வரும். ப்ரீமியம்லேருந்து ஃபேர் ப்ரைஸில் வந்து பார்க்கும், யாராவது வாங்குறாங்களா அப்படின்னு பார்க்கும். அங்கே யாரும் வாங்கலை, அங்கே ட்ரை பண்ணி பார்க்கும், யாரும் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஸோ என்ன பண்ணும், அங்கேருந்து டப்புன்னு கீழே இறங்கும், டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு வரும். டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா பொழைச்சிது, வாங்கலை அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா அப்போ தான் சிக்கல், மார்க்கெட் வந்து என்ன போயிடும், லிக்விடிட்டிக்கு போயிடும். ஸோ இதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா மார்க்கெட் வந்து either offer fair value or seek liquidity அப்படிம்பாங்க. மார்க்கெட் என்ன பண்ணும், either offers fair value or seek liquidity அப்படிம்பாங்க. அதாவது மேலே போன ப்ரைஸு, இது வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸு, இது ஃபேர் ப்ரைஸு, இது ப்ரீமியம். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணும், ரெண்டு வேல்யூ சீக் பண்ணும். ஒன்று ஃபேர் ப்ரைஸ் சீக் பண்ணும். ஃபேர் ப்ரைஸில் அக்செப்ட் ஆகலை அப்படின்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வரும். டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயும் அக்செப்ட் ஆகலைன்னா என்ன வரும், லிக்விடிட்டிக்கு போயிடும். உங்களுக்கு புரியுதா கான்செப்ட்டு? ஸோ இதுதான் மூணு level of price market offer பண்ணுறது. இது வந்து டிஸ்கவுண்ட்டு, இது ஃபேர் ப்ரைஸு, இது ப்ரீமியம். ஸோ ஒன்ஸ் இந்த மூவ் வந்துருச்சு அப்படின்னா இந்த மூவே வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் பண்ண முடியும், நம்ம ரீட்டைல் ட்ரேடர்ஸால் பண்ண முடியாது. இந்த மூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா மார்க்கெட் என்ன பண்ணும், ஃபஸ்ட்டு ஃபேர் ப்ரைஸ் சீக் பண்ணி பார்க்கும். ஃபேர் ப்ரைஸில் வந்து யூஸ்வலாகவே யாரும் பை பண்ண மாட்டாங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ். ஸோ ஃபேர் ப்ரைஸில் கொஞ்சம் அப்படியே திணறிட்டே கிடக்கும், அங்கேருந்து திணறி டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு இறங்கிடும். ஸோ மார்க்கெட் வந்து either offers fair value or seek liquidity. Fair ப்ரைஸில் அக்செப்ட் ஆகாத பட்சத்தில் என்ன பண்ணும், டேரெக்டாக டிஸ்கவுண்ட் ப்ரைஸுக்கு வரும்.
டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் அக்செப்ட் ஆயிடுச்சு அப்படின்னா மேலே போயிடும். டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் அக்செப்ட் ஆகலை அப்படின்னா இங்கே உள்ள லிக்விடிட்டி எல்லாம் காலி ஆகிடும். இந்த இடத்துல உள்ள லிக்விடிட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஜோனில் இந்த லிக்விடிட்டி எல்லாமே காலி ஆகிடும். சப்போஸ் இந்த லிக்விடிட்டி வந்து எடுத்துருச்சு அப்படின்னா மார்க்கெட் என்ன பண்ணும், திரும்ப ஃபேர் ப்ரைஸ் நோக்கி போகும். திரும்ப எங்கே இருக்குது ஃபேர் ப்ரைஸு, திரும்ப ஃபேர் ப்ரைஸ் நோக்கி அது போகும். எப்படி போகும் பாருங்கள். ஒரு நிமிஷம் அந்த பாட்டு சிம்பிள் காணும். ஸோ அது எப்படி போகும் அப்படின்னா, இங்கே லிக்விடிட்டி அப்சர்வ் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும், திரும்ப ஃபேர் ப்ரைஸை நோக்கி போகும். ஃபேர் ப்ரைஸ் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ என்ன பண்ணணும், இங்கேருந்து அப்படியே திரும்ப எடுத்துகிட்டு ஃபேர் ப்ரைஸ் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஃபேர் ப்ரைஸ் மா market either offers fair value or seek liquidity. So இங்கேருந்து எடுத்துகிட்டு திரும்ப நேராக ப்ரீமியம், இங்கே நேராக எடுத்து ப்ரீமியம், இப்படி தான் மார்க்கெட் போகும் பார்த்துக்கோங்க. ப்ரீமியம்லேருந்து டிஸ்கவுண்ட், டிஸ்கவுண்ட்லேருந்து ப்ரீமியம், ப்ரீமியம்லேருந்து டிஸ்கவுண்ட், இதே தான் சுற்றி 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 அடிச்சுக்கிட்டே இருக்கும். இது புரியாமல் நம்ம support resistance, order block. So உங்களுக்கு வந்து ஃபேர் வேல்யூ கேப் இந்த ஏரியாவில் இருந்தால் ஒர்க் ஆகாது, ஆர்டர் பிளாக் இந்த ஏரியாவில் இருந்தால் உங்களுக்கு ஒர்க் ஆகாது, ஆர்டர் பிளாக் இந்த ஏரியாவில் இருந்தால் ஒர்க் ஆகாது. உங்களோட ஃபேர் வேல்யூ கேப்பும் ஆர்டர் பிளாக்கும் டிஸ்கவுண்ட்டில் இருந்தால் மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் மட்டும் மார்க்கெட் கிடையாது. இதையும் தாண்டி மார்க்கெட்டில் அடிநாதம், அடிநாதம் அப்படின்னா ஃபேர் ப்ரைஸ். மார்க்கெட் வந்து either offers fair price or seek liquidity. இந்த ரெண்டு விஷயந்தான் மார்க்கெட்டை வந்து பில்ட் பண்ணுது. நீங்கள் அது இல்லாமல் கால் ஆப்ஷனோ புட் ஆப்ஷனோ போயிட்டு நம்ம இஷ்டப்பட்ட இடத்துல வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து அடி தான் விழும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து எப்படி மார்க்கெட் ஒரு premium to discount, discount to premium போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நாங்கள் ஃப்யூச்சரில் வந்து பப்ளிஷ் பண்ணுறோம். டைம் கிடைக்கும் போது இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் வந்து நீங்கள் கேளுங்க. குரூப்பும் இருக்குது, குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. டெய்லி அப்டேட்ஸ் உண்டு. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் ஜாயின் பண்ணிங்க. Thank you, thank you so much.